தகவல் தமிழச்சி யூடியூப் சேனல் சார்பாக எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு ஒரு ஆன்மீக தகவல் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீட்டுக்கு முக்கியமான பகுதி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாசல் தான். இந்த வாசலுக்கு வாசக்கால் ரொம்ப முக்கியங்க. இந்த வாசக்கால் ஒரு நல்ல நாள் பார்த்து தான் வைப்பாங்க. அது மட்டும் இல்லை, அந்த வாசல் காலுக்கு அடியில வந்து சில சிறப்பு வாய்ந்த பொருட்களை வந்து பதிச்சு வைப்பாங்க. இது வந்து காலம் காலமாக கடைபிடிச்சிட்டு வந்துட்டு இருக்க ஒண்ணுதான். அந்த காலத்துல எல்லாம் வாசக்கால் வைக்கிறாங்க அப்படின்னா நவரத்தினங்கள், வைர மணிகள், இல்ல முத்துக்கள் இப்படியெல்லாம் வந்து பதிச்சு வைப்பாங்க. ஆனா நாளடைவுல நாளடைவுல நம்ம எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா தங்கத்தை வந்து அடியில பதிச்சு வைக்கிறோம். ஆனா இன்னும் சில பேரெல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா வலம்புரி சங்கு, கோமதி சக்கரம் இதையெல்லாம் வாசக்காலுக்கு அடியில வச்சு நம்ம வீடு கட்டும்போது நம்ம வீடு இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி சிறப்பு வாய்ந்த வாசக்காலுக்கு எப்போ நம்ம பூஜை பண்ணணும், அதை எப்போ சுத்தம் பண்ணணும், அதுக்கு எப்படி குங்கும மஞ்சள் எல்லாம் வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு முறை இருக்குங்க. அந்த முறையை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். பொதுவா வாசக்காலில் வந்து லக்ஷ்மி தேவி அமர்ந்திருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். ஆனா நம்மளோட குலதெய்வமும் வாசக்காலில் தான் இருப்பாங்க அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியறது இல்ல. அதனாலதான் பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க, கதவை ஆட்டாதீங்க, கதவுல சவுண்டு வரக்கூடாது அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. இது ஏன் சொல்றாங்க அப்படின்னா நம்ம குலதெய்வம் நம்ம வாசக்காலில் தான் இருக்கு. வாஸ்துப்படி பாத்தீங்கன்னா நிலைவாசலுக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இந்த நிலைவாசல் ஒரு சின்ன இடமாற்றம் இருந்தா கூட வீட்டுக்கு முக்கியமான பாதிப்புகளை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் நிலைவாசலுக்கு அவ்வளவு பூஜை பண்ணி அவ்வளவு பொறுப்பா அந்த இடத்துல வந்து வைக்கிறாங்க. அப்படிப்பட்ட நிலைவாசலுக்கு என்ன கிழமையில நம்ம பூஜை பண்ணணும், எப்படியெல்லாம் சுத்தம் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்தோம்னா நிலைவாசலை வியாழக்கிழமை சுத்தம் பண்றது சிறப்பு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா சாயங்காலம் 6 மணிக்கு மேல அந்த நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே வியாழக்கிழமையே முடிச்சிடணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா வெள்ளிக்கிழமை நீங்க எப்பவுமே பூஜை பண்ணும்போது நிலைவாசலுக்கும் சேர்த்து உங்களோட பூஜையை வந்து நீங்க தொடர்ந்துக்கலாம். சில பேர் சொல்லுவாங்க, வியாழக்கிழமை எப்போ நாங்கள் வந்து பூஜை பாத்திரத்தை தேய்க்கணும் அப்படின்னு சிலருக்கு சந்தேகம் வரும். வியாழக்கிழமை நைட்டு பூஜை பாத்திரத்தை தேய்க்கிறது அப்படிங்கிறது ஒரு சரியான முறை கிடையாதுங்க. வியாழக்கிழமை எப்பவுமே சாயங்காலத்துக்குள், அதாவது 6 மணிக்கு முன்னாடியே உங்க பூஜை பாத்திரத்தை எல்லாம் விளக்கி நீங்க 6 மணிக்கு எப்பவும் போல விளக்கு ஏற்றி நீங்க வழிபடலாம். அதுல தப்பே கிடையாது. அதுக்கப்புறமா நிலைவாசலுக்கு எப்படி பொட்டு வைக்கணும் அப்படிங்கிறதே சில பேருக்கு தெரியறதில்ல. மஞ்சளை மட்டும் நிலைவாசலை நல்லா தேய்ச்சிட்டு சந்தனம் குங்குமம் வைப்பாங்க. ஆனா இது சரியான முறையா அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப தவறான ஒரு முறை. பாத்திரத்துல மஞ்சளையும் சந்தனத்தையும் சரிபாதியில எடுத்துட்டு அதுல ஜவ்வாதோ இல்ல பன்னீரோ இல்லைன்னா வந்து பச்சை கற்பூரத்தை கொஞ்சம் உடச்சி போட்டோ, இதெல்லாம் வந்து ஒரு வாசனை பொருட்கள். நம்ம வந்து எப்போவுமே வீடு வந்து வாசனையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிலக்காலில் இருந்தே அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். அதனால சந்தனம் மஞ்சள் கூட நீங்கள் ஜவ்வாதோ இல்லை பன்னீரோ கொஞ்சம் அதில் ஊற்றி நல்லா கலக்கி வாசக்கதவு பூரா நீங்கள் வந்து மஞ்சள், அதாவது நிலக்கால் ஃபுல்லாக கீழே வந்து மஞ்சளால் நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு வழக்கம் இருக்கும். அதாவது நாமம் போடுறது ஒரு குடும்பம், பட்டை சில குடும்பங்களில் போடுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு எப்படி வசதியோ அப்படி உங்கள் சௌரியத்துக்கு நீங்கள் வந்து குங்கும மஞ்சள் வந்து வாசக்காலுக்கு வைக்கலாம். மஞ்சளையும் சந்தனத்தையும் சேர்த்தி தான் வாசக்காலுக்கு பூசணும். எப்பவுமே மஞ்சள் மட்டும் தனியாக வாசக்காலுக்கு பூசவே கூடாது. அது ஒரு தவறான முறை. நிலைக்காலுக்கு பொட்டு வைக்கும் போது நமக்கும் நம்ம நெத்தியில பொட்டு இருக்கா அப்படின்னு பார்த்துக்கணும். ஏன்னா மங்களகரமான வேலைகள் செய்யும் போது நாமளும் மங்களகரமாக இருக்கணும் தான். அதுக்கப்புறமா நிலைவாசலுக்கு பொட்டு வைக்கும் போது ஏதாவது ஒரு திருநாமம், நம்மளோட குலதெய்வத்தோட திருநாமமோ இல்லைன்னா லக்ஷ்மியோட திருநாமமோ நம்ம சொல்லி சொல்லி அந்த நிலைவாசலுக்கு பொட்டு வைக்கும்போது கூடுதல் சிறப்பும் கிடைக்குது. அடுத்ததான் மஞ்சள் குங்குமம் வச்சதுக்கு அப்புறம் நிலைவாசல் மேல கோலம் போடுவாங்க. அது ஒரு தவறான ஒரு முறை. நிலைவாசலுக்கு கீழே தான் கோலம் போடணுமே தவிர நிலைவாசலுக்கு மேல கோலம் போடுறது ஒரு நல்ல வழக்கம் கிடையாது. அதை மாத்திக்கோங்க. அடுத்ததா விளக்கேற்றி வழிபடுவாங்க. நிலைவாசலுக்கு மேலேயே விளக்கு வைப்பாங்க. அதுவும் ரொம்ப தவறான ஒரு முறை. அதே மாதிரி வாசல் காலில் வந்து விளக்கு வச்சு வழிபடுவாங்க. அது ரொம்ப தவறான ஒரு முறை. அது ஏற்கனவே நான் தவறுன்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருக்கேன். இது சாஸ்திர ரீதியாவே தவறான ஒரு விஷயம்தான். வாசல்ல விளக்கு வச்சு பூஜை பண்றது காலம் காலமாக பண்ணிட்டு இருக்கிற ஒண்ணுதான். ஆனா நம்ம இப்ப தப்பா பண்ணிட்டு இருக்கோம். அந்த காலத்துல எல்லாம் வாசல்ல வந்து ரெண்டு பக்கமும் மாடம் அமைச்சு விளக்கு வச்சு வழிபட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ அந்த மாடமெல்லாம் யாருமே வைக்கிறது இல்ல. எல்லாருமே வாசக்காலுக்கு கீழே விளக்கு வச்சு வழிபடுறாங்க, இல்ல வாசக்கால் மேலேயே விளக்கு வச்சு வழிபடுறாங்க. இதெல்லாம் ரொம்ப தப்பு. கண்டிப்பா நீங்க வாசக்காலுக்கு மேல விளக்கு வச்சு வழிபட்டீங்க அப்படின்னா லக்ஷ்மி தேவி அங்க இருக்கவே மாட்டாங்க. ஒண்ணு பண்ணலாம். நீங்க என்ன பண்ணலாம், செவுத்துல ரெண்டு பக்கமும் ஆணி அரைஞ்சு அதுல ஒரு மாடம் அமைச்சு அதுல ஒரு விளக்கு, ரெண்டு விளக்கு ஏற்றி நீங்க வழிபடலாம். எப்பவுமே வீட்டுக்கு ரெண்டு விளக்கு வைக்கணுங்க, அதுதான் சிறப்பு. ஒரு பக்கம் சந்திரனும் ஒரு பக்கம் சூரியனும் வச்சு நம்ம வழிபடலாம். ஆனா உங்களுக்கு வந்து அதுக்கு வசதி இல்லை அப்படின்னா நீங்க வாசக்கால்ல விளக்கே வைக்க வேண்டாம், அது கூடுதல் சிறப்பையே தரும். அதை விட்டுட்டு நீங்க வாசலுக்கு எப்பவுமே நம்ம கால் படுற இடத்துல விளக்கு வச்சீங்க அப்படின்னா அதுக்கு கண்டிப்பா பயனே கிடையாது. அது எப்பவுமே வந்து நம்ம வீட்டில் நம்மளோட தலைக்கு கீழே விளக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதுதான் ஒரு சரியான முறை. ஏற்கனவே நிலைவாசலை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுல நிறைய கமெண்ட்ஸ் வந்துச்சு. அதுல ஒருத்தர் கேட்டிருந்த கேள்விக்கு தான் இந்த பதில். நிலைவாசல்ல எப்படி பொட்டு வைக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நிலைவாசல்ல நம்ம எப்படி வேணாலும் பொட்டு வச்சுக்கலாம், ஆனா அது இந்த கிழமையில பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.